மேகாலயாவுக்கு தேனிலவு சென்ற புது மாப்பிள்ளை சடலமாக கண்டெடுக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அவரின் மனைவியும் மாயமானதால் குடும்பத்தினர் கதிகலங்கி போயுள்ளனர். நடந்தது என்ன?
திருமணமாகி ஹனிமூன் சென்ற இடத்தில் இளைஞர் உயிரிழந்த நிலையில் இளம்பெண்ணுக்கு நேர்ந்தது என்ன என்பது மர்மமாகவே உள்ளது. தங்கும் விடுதியை காலி செய்துவிட்டு கிளம்பிய சிறிது நேரத்தில் நிகழ்ந்த கொடுமையின் பகீர் பின்னணி என்ன? மேகாலய மாநிலம் கிழக்கு காசி ஹில்ஸ் மாவட்டத்தில் உள்ள சூரா பகுதி முக்கிய சுற்றுலா தலமாக விளங்குகிறது. சூரா என்று அழைக்கப்படும் சிரபுஞ்சி உலகில் அதிகளவில் மழை பெய்யும் பகுதியாக உள்ளது. இயற்கை எழில் கொஞ்சும் சிரபுஞ்சிக்கு ஆண்டுதோறும் சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். இந்நிலையில் மத்திய பிரதேச மாநிலம் இந்தூரைச் சேர்ந்த ராஜா ரகுவன்சி என்பவருக்கு சோனம் என்ற பெண்ணுடன் கடந்த பதினோராம் தேதி திருமணம் நடைபெற்றது. இதனையடுத்து புதுமண தம்பதி சிரபுஞ்சிக்கு ஹனிமூன் சென்றுள்ளனர். அங்கு உற்சாகமாக சுற்றி பார்த்தவர்கள் இருபத்தி நான்காம் தேதி நோங்கிரியாட் கிராமத்தில் தங்கியிருந்த விடுதியை காலி செய்துவிட்டு திரும்பியுள்ளனர். இதனையடுத்து இருவரின் செல்போனுக்கும் குடும்பத்தினர் அழைத்தபோது தொடர்பு எல்லைக்கு அப்பால் சென்றதாக தகவல் கிடைத்துள்ளது. தொடர்ந்து அவர்களை தொடர்பு கொள்ள முடியாமல் போனதால் எட்டு நாட்களுக்கு பிறகு போலீசில் புகார் கொடுக்கப்பட்டுள்ளது. புகாரின் பேரில் புதுமண தம்பதியை நோக்கிரியாட் பள்ளத்தாக்கு முழுவதும் போலீசார் வலைவீசி தேடி உள்ளனர். அப்போது அவர்கள் தங்கியிருந்த விடுதியிலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் இளைஞர் ஒருவரின் உடல் பாதி அழுகிய நிலையில் கிடந்துள்ளது. முப்பது வயதான அந்த நபரின் கையில் ராஜா என்ற டாட்டூ குத்தப்பட்டிருந்தது. அதன் மூலம் அது புது மாப்பிள்ளை ராஜா ரகுவன்சி என்பதை குடும்பத்தினர் உறுதி செய்தனர். மேலும் உடல் கண்டெடுக்கப்பட்ட இடத்தில் பெண் ஒருவரின் வெள்ளை நிற சட்டை, உடைந்து போன செல்போன் கவர், மாத்திரைகளும் கிடந்துள்ளன. இதனையடுத்து ராஜா ரகுவன்சி மரணம் குறித்து கொலை வழக்காக பதிவு செய்த போலீசார் அவரின் மனைவி சோனமை தொடர்ந்து தேடி வருகின்றனர். இதனிடையே தங்கும் விடுதி ஊழியர்கள், வாடகைக்கு பைக் கொடுத்தவர்கள் மற்றும் சுற்றுலா முகவர்கள் மீது சந்தேகம் உள்ளதாக குடும்பத்தினர் கூறியுள்ளனர். விடுதியை காலி செய்த சிறிது நேரத்தில் புதுமண தம்பதி மாயமானதால் இவர்கள்தான் ஏதாவது செய்திருக்கலாம் என்றும் குற்றம் சாட்டியுள்ளனர். அதன் அடிப்படையில் தங்கும் விடுதி ஊழியர்கள் உட்பட பலரையும் பிடித்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஆனால் இளம்பெண்ணுக்கு என்ன நேர்ந்தது என்று இதுவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. சிரபுஞ்சி தேனிலவு சென்ற இடத்தில் இளைஞர் கொலை செய்யப்பட்ட நிலையில் அவரின் மனைவி காணாமல் போனதால் என்ன நடந்தது என்று தெரியாமல் குடும்பத்தினர் கதிகலங்கி போயுள்ளனர். மேகாலயாவில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ள இந்த சம்பவத்தால் சுற்றுலா பயணிகள் உட்பட அனைவரும் அதிர்ச்சியடைந்துள்ளனர்.